ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. திருப்பாவை பாசுரம் பத்தொன்பது. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழற் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலொழ ஒட்டாய் காண் எத்தனையேலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய் அப்படின்னு பத்தொம்போதாவது பாசுரம். இப்போ இந்த பாசுரத்தில் நம்ம நேற்றைய பாசுரத்தில் பார்த்தது மாதிரியே நப்பின்னையை எழுப்பக்கூடிய பாசுரம் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்போ நப்பின்னை அப்படின்னு சொன்னால் யார் அப்படின்னா ராதை இல்லையா? ராதே கிருஷ்ணா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த ராதையை தான் நப்பின்னை அப்படின்னு சொல்லப்படுது. அவள் வந்து கண்ணனுக்கு வந்து கசின் மாதிரி, அத்தை பொண்ணோ அந்த மாதிரி வந்து வரக்கூடிய பெண்ணவ. ஸோ அவ அவளை வந்து கிருஷ்ணர் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, கிருஷ்ணருக்கு வந்து நப்பின்னை ராதையை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அப்போ அந்த ராதையோட இங்கே வந்து சயன கோலத்தில் ரெண்டு பேரும் பள்ளி அறையில் இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்லோகமாக இந்த பாடல் வந்து அமைந்துள்ளது. அப்போ ரெண்டு பேரும் குத்துவெளிக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், கோட்டுக்கால் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கா, அந்த பெரிய ஒரு யானையோட தந்தத்தில் செய்த ஒரு கட்டிலா அந்த கட்டில், அதுதான் கோட்டுக்கால் கட்டில் மேல் அப்படின்னு இருக்குது. அப்போ எந்த யானையோட தந்தம் அப்படின்னு சொன்னால் குவலையா பீடத்தை அடித்து அதனால் எடுக்கப்பட்ட தந்தத்தை வச்சு இவருக்கு வந்து அந்த கட்டிலை பண்ணாராம். நப்பின்னைக்கு கட்டில் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த குவலையா பீடத்தோட யானை வந்து பெரிய யானை இல்லை, அந்த யானைக்கு அவ்வளோ பெரிய தந்தம் இல்லையா, அந்த தந்தத்தை வந்து நம்ம உடச்சிடக்கூடாது. அதோட போய் நம்ம அப்படியே அவர் வந்து இது பண்ணாருன்னா உடச்சிடுவார் அவரோட பலத்தில். அதனால் உடைக்காமல் முழுசாக அந்த குவலையா பீடத்தோட தந்தத்தை அதோட வாய்க்குள்ளே விட்டு அதோட தந்தத்தை எடுத்தவர். எதுக்கு எடுத்தார் அப்படின்னு சொன்னால், திடீர்னு தோணுச்சான் இந்த இவளுக்கு வந்து நப்பின்னைக்கு வந்து கட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி அவளுக்காகவே அந்த கோலையாபீட யானையை வந்து கொன்றார். ஏன்னா அவருக்கு கோலையாபீட யானை மேலே வேற எதுவும் கோவம்லாம் கிடையாது, அந்த அவ்வளோ பெரிய தந்தம் வேணும் அப்படிங்கிறதுனால அதை வந்து செய்தார். அப்புறம் கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சஜயனத்தின் மேலேறி அப்படின்னு சொல்லி அந்த அழகிய பஞ்சஜயனம் போட்டு அதில் வந்து நிறைய முத்துக்கள் பவழங்கள் எல்லாம் கிடச்சிதான். அந்த தந்தத்துக்குள்ளே அந்த தந்தத்தை அப்படியே உடைச்சோம் அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே வந்து நிறைய முத்துக்கள் பவழங்கள் வஜ்ர வைடூரியங்கள், அதுவும் அந்த மகர குண்டலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி மகர குண்டலம் அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த இதில் இருக்கக்கூடியது அந்த க்ராக்கடைல் அப்படி சொல்கிறோம்ல, அதில் இருக்கக்கூடியது வந்து மகர குண்டலம் அப்படின்னு பேர். முதலையோட இதில் இருக்கிறது. ஏன்னா ரொம்ப வருஷம் உயிரோட இருக்கும்ல முதல்ல, அதுலேருந்து எடுக்கிறது மகர ரத்னம். அதை மாதிரி கஜரத்னமெல்லாம் இருக்குமா. அந்த கஜரத்னம் வந்து இந்த குவலயாபீடத்து யானை கிட்ட இருக்கிறத தெரிஞ்சுட்டு தான் கண்ணன் வந்து ராதைக்காக அதை வந்து கொன்னான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி வந்து அதை கொன்று விட்டு இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த கண்ணன் அப்படின்னு சொன்னால், இவ வந்து மெத்தென்ற பஞ்சஜயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா அப்படின்னு சொல்லி அந்த அவளுடைய அழகிய கொத்தலர் பூங்குழல் இல்லையா, அவளுடைய க தலையில் எப்படி இருக்கான், பூக்கள் வந்து அழகாக சூடியிருக்காளாம் இல்லையா. அவளுடைய அப்படியே அவளோட நெஞ்சு மேலே நம்ம கண்ணன் வந்து படுத்துன்னு இருக்கார் அப்படின்னு சொல்லி இவ அதெல்லாம் பார்க்குறா. அப்போ இவ அதெல்லாம் என்ன சொல்கிறா அப்படின்னு சொன்னால், நீ பாரு உன் உன்னோட தலையில் பூவெல்லாம் வச்சுன்னு இருக்க, ஆனால் நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம், அலங்காரமே பண்ணிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்கள் தலையில் பூ வரணுன்னா யார் எங்களுக்கு வரணும், கண்ணன் வரணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கொத்தலர் பூங்குழல் அப்படின்னு சொல்லி அவகிட்ட நீ புஷ்பம் வச்சுட்டு இருக்க, ஏன்னா கண்ணன் உன்னோட இருக்கார், ஆனால் எங்களுக்கு இன்னும் கண்ணன் ஓட தர்சனம் கிடைக்கல, அவர் நாலு வார்த்தை எங்ககிட்ட இன்னும் சொல்லலை, அதனால நீ வந்து வாய் திறவாய், நீ வாயை திறந்து சரி சரி குழந்தைங்கள்லாம் வந்திருக்கு போங்கோ அப்படின்னு நீ சொல்ல வேண்டாமோ, மைத்தடங்கண்ணினாய் அப்படின்னு சொல்கிறா. அப்படின்னா என்ன, மைய பயங்கரமாக கண்ணில் வந்து நீ வந்து போட்டுருக்க இல்லையா. அப்போ நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம், மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம்னு சொல்லியிருக்கோம். ஆனால் எதனால் சொல்லியிருக்கோம் நாங்கள், கண்ணன் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும்னு சொல்லியிருக்கோம். ஆனால் உனக்கு கண்ணன் கிடைச்ச சந்தோஷம், அதனால் நீ நல்லா மையிட்டுன்னு இருக்க, தலையில் வந்து பூக்கள்லாம் வச்சுட்டு இருக்க. இப்போ நீ என்ன பண்ணணும், நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலுழ ஒட்டாய்க்கான் எத்தனையேலும் பிரிவாற்றகில்லாயில் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நீ கொஞ்சம் அவரை எழுப்பலாம்ல, எழுப்பி போங்கோ குழந்தைங்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு அந்த தாயோட பாவனையில் தானே நீ இருக்கணும். ஆனால் நீ என்ன பண்ணுற, எத்தனை போதும் துயிலுழ வட்டாய்க்கான், நீ இவ்வளோ நேரம் அனுப்புற கூட நாங்கள் இவ்வளோ பேசின்னு இருக்கோம், நீ அப்போ கூட என்ன பண்ணிட்ட, துயிலழ விடமாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இந்த இடத்துல அவள் சொல்கிறாளாம், நீ அவரை அனுப்பு, அவர் எப்போவுமே உன் மணாளனாக தான் இருப்பா, எங்களோட மணாளனை ஆக்கிக்கிறதுக்காக நாங்கள் இங்கே கூப்பிடலை, அதனால் நீ உன் மணாளனை அப்படின்னு இந்த இடத்துல வந்து அதை வந்து ஊர்ஜிதப்படுத்துகிறாளாம். நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழவட்டாய்கான் எத்தனையேலும் பிரிவாற்ற இல்லாயால் அப்படின்னு. அப்போ இந்த இடத்துல எத்தினை ஏலும் அப்படின்னு வரும், எள் திணை ஏலும் அப்படின்னு வரும். சில இடத்துல எத்தனை ஏலும் அப்படின்னு இருக்குது. பட் நிறைய புக்கில் வந்து எத்தினை ஏழும் அப்படின்னு சொன்னால் எள்ளும் திணையும் போல் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கீங்க, பிரிக்கவே முடியாத மாதிரி இருக்கீங்க. இது உங்களுக்கு நியாயமா? தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவா. இது நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட தத்துவத்துக்கு ஒப்பாதது கிடையாது. ஏன்னா அந்த ராதையோட குணம் எப்படிப்பட்ட குணம் அப்படின்னு சொன்னால், ராதைக்கு மிகுந்த அன்பு ஜாஸ்தி, எல்லாரிடத்திலும் அன்பு ஜாஸ்தி. அப்போ கண்ணன் வந்து அவ கூட விளையாடினா அவ என்ன பண்ணணும்? ஆஹா எனக்கு கண்ணன் கிடச்சிட்டான் அப்படின்னு சந்தோஷப்படணும்ல. ஆனால் அவள் என்ன தெரியுமா பண்ணுவா? சே நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாவம் கண்ணன் கிடைக்காம இருக்காங்களே, கண்ணனோட இருக்க முடியலையா அவளால், நான் மட்டும்தானே இருக்க முடியறது அப்படின்னு நினச்சிண்டு கண்ணனோட இருக்கிற நேரத்தில் கூட மற்றவாளுக்காக யோசிப்பாளாம் ராதை. அப்போ அப்படிப்பட்ட யோசிக்கக்கூடியவள் வந்து ராதை. அப்போ நீ வந்து இந்த நேரத்தில் இந்த குழந்தைங்கள்லாம் அலங்காரமே பண்ணிக்க மாட்டேன், நீங்கள் வந்து சொல்லணும், ஒரு வார்த்தை சொல்லணும், ப அவளுக்கு வந்து பறை கொடுக்கணும் அப்படின்னு அந்த குழந்தைங்க வந்திருக்கு, அதனால் நீங்கள் கண்டிப்பாக எழுந்துக்கோங்க அப்படின்னு நீ சொன்னேன்னா கண்ணன் கண்டிப்பாக எழுந்து எங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்வார். அதனால் ஏன்னா நம்ம வந்து பார்த்துருக்கோம்ல, வைஷ்ணவத்தில் வந்து என்ன பண்ணுவா, அந்த பிராட்டியை முன்னிட்டு தான் பகவானை அடையணும். ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் யார்கிட்ட போடணும்? அந்த அம்மா கிட்ட போடணும். அப்போ தான் அப்பா கிட்ட போக முடியும் இல்லையா? நம்மளே என்ன பண்ணுவோம், முதல்ல அம்மா கிட்ட தான் எல்லா விஷயத்தையும் சொல்லி, அம்மா அம்மா நீ எப்படியாவது அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கித்தாமா அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி இங்கே நப்பின்னையை வைத்து இவர்கள் கண்ணனை கேட்பதற்காக இந்த இடத்துல இருக்கா. அப்போ தத்துவம் அன்று. இப்போ எப்போவுமே நீ வந்து மற்றவாளுக்காக யோசிக்கிறவ எங்களுக்காக யோசிக்காமல் இருந்தால் நியாயமா? இது தத்துவமா? இது தத்துவம் அன்று அப்படின்னு அவளுக்கு சொல்லிட்டு கிருஷ்ணருக்கும் தான் சேர்ந்து சொல்கிறா தத்துவம் அன்று அப்படின்னு. ஏன் அப்படி சொல்கிறா அப்படின்னு சொன்னால், நீ எப்பேற்பட்டவன் இல்லையா? போன ஜென்மத்தில் போன இதில் நீ என்ன பண்ண, அந்த யானைக்கு என்ன பண்ண அப்படின்னு பார்த்தா கஜேந்திரன் யானை இல்லையா? அந்த யானை வந்து ஒரு வாட்டி அப்படியே பிளறிட்டு கோவிந்தான்னு கூப்பிட்டுடுத்தான். அது கூப்பிட்டதுக்காக தன்னோட கூட இருந்த ரு ருக்மணி இவங்க எல்லாரையும் உதறி தள்ளிட்டு இல்லையா, அங்கே ஸ்ரீதேவி பூதேவி எல்லாம் உதறி தள்ளிட்டு குடு குடுன்னு அந்த கருடனில் ஏறி நீ வந்தையே, என்னது ஒரு பக்தன் கூப்பிட்டான், அதுவும் என்ன ஒரு யானையாகி ஒரு பக்தன் கூப்பிட்டாங்கிறதுக்காக நீ வந்தல்ல. அதே மாதிரி சத்யபாமாவோட அவர் வந்து ரொம்ப பிஸியாக பகடை விளையாடின்னு இருந்தாராம்.
அந்த நேரத்தில் வந்து திரௌபதி கூப்பிட்டுட்டாளாம், க கிருஷ்ணா கோவிந்தா அப்படின்னு கையை கூப்பி கூப்பிட்டுட்டா. கூப்பிட்டதும் என்ன பண்ணார், அந்த சத்யபாமாவை கூட விட்டுட்டு அங்கே திரௌபதிக்காக வந்தார். அப்போ அவர் எப்படிப்பட்டவர்? எப்போவுமே பக்தர்களுக்காக வரக்கூடிய நீங்களும் சரி, எப்போவுமே பக்தர்களுக்காக யோசிக்கக்கூடிய ராதையும் சரி, இது பண்ணுறது நியாயமா? தத்துவம் அன்று. தகவேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இது இல்லை, அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்களுக்காக நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்க வந்து இந்த இடத்துல அவரை வந்து எழுப்புற விதமாக எழுப்பியது. ஸோ அவளுக்கு என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இப்போ நன்னா எழுந்துட்ட கண்ணனுக்கு சுப்பிரபாதம் பாட முடியாது இல்லையா? தூங்கின்னு இருக்கிற கண்ணனுக்கு தான் பாடணும். ஸோ அவள் வந்திருக்கிற விஷயமே என்ன? தூங்கின்னு இருக்கிற கண்ணனுக்கு சுப்பிரபாதம் பாடி அவரை எழுப்பணும் அப்படிங்கிறது தான். ஸோ அது வந்து நல்லபடியாக நடந்துடுத்து. அதுக்கு நம்ம சிபாரிசு பண்ண வேண்டிய நப்பின்னை பிராட்டியும் வந்து இங்கே நமக்கு அதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்கா அப்படிங்கிறதுனால அவள் வந்து ரொம்ப ஆசையாக வந்து தகவேலோர் எம்பாவா, எங்களுக்கு வந்து கதவை திறந்து விடு அப்படின்னு சொல்லி அந்த நப்பின்னை இடத்தில் விண்ணப்பிப்பது போல இந்த பாசுரம் அமைந்துள்ளது. ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நம.